கொடுத்து வர சொல்றியா? ம், கொடுத்து வர. நான் கூப்பிட்டேன், உங்களை கவனிக்காமல் போயிட்டீங்க நீங்கள். நான் உங்களை கூப்பிட்டேன்.
எங்கே?
வண்டியில் வரும்போதே. பெயிண்ட்டு ஜாயிர் எடுப்பது இல்லை கிடைக்கும்.
வருகை என்று வரவேற்று உங்களுக்கெல்லாம் இன்றைக்கு நோன்பு திறப்பு விழாவிலே வாழ்த்துரை வழங்குமாறு அன்புடன் திருமயம் ஜமாத்தினுடைய சார்பில் இங்கு.
இந்த பாரத தேசத்திலே எல்லா மக்களுக்கும் சமமான நாடு யா அல்லாஹ். இந்தியா என்பது பாரத தேசம் யா அல்லாஹ். இந்த ஊர் இந்த நாட்டிலே யாருக்கும் எந்தது சொந்தம் கிடையாது யா அல்லாஹ். எல்லா இனத்தவர்களும் எல்லா மொழியினர்களுக்கும் இது சொந்தமான நாடு யா அல்லாஹ். இந்த நாட்டின் சுதந்திரத்துக்காக எல்லா இனத்தவர்களும் போராடி இருக்கிறார்கள் யா அல்லாஹ். ஆனால் குறிப்பிட்ட சமூகமாகிய எங்கள் இஸ்லாமியர்களை இன்று அகதிகளாக மாறலாம். எங்களுக்கு குடியுரிமை மறுக்கப்படுகிறது யா அல்லாஹ். எங்களை இந்த நாட்டை விட்டு விரட்டுவதற்கான வேலைகளை செய்த நாட்டில் நாங்கள் இந்த மண்ணினுடைய மைந்தர்கள் யா அல்லாஹ். இந்த மண்ணுக்காக ரத்தம் சிந்தியவர்கள் யா அல்லாஹ். இந்த மண்ணுக்காக உயிரை கொடுத்தவர்கள் யா அல்லாஹ். இந்த மண்ணுக்காக நாங்கள் பொருளாதாரத்தை அள்ளி கொடுத்தவர்கள் யா அல்லாஹ். இந்த நாட்டில் எல்லா மக்களும் முஸ்லிம்கள் அல்லாமல் எல்லா இனத்தவர்கள் சந்தோஷமாக வாழக்கூடிய நல்ல ஆட்சியாளர்களை கொடுப்பாயா அல்லாஹ். குறிப்பாக இஸ்லாமியருடைய ஷரியத்து சட்டத்தை பேணி வாழக்கூடிய பாதுகாக்கக்கூடிய நல்ல ஆட்சியாளர்களை கொடுப்பாயா அல்லாஹ். எல்லா மக்களும் நிம்மதியாக வாழ்வதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொள்வாயா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய எல்லா விதமான அமல்களையும் செயல்பாடுகளையும் ஏற்றுக்கொள்வாயா அல்லாஹ். யா அல்லாஹ், எல்லா மக்களுக்கும் அவர்களுக்கு செய்ய வேண்டிய சலுகைகள் போய் சேர யா அல்லாஹ். எத்தனையோ கயவர்கள் இஸ்லாமியர்களை நசுக்க பார்க்கிறார்கள் யா அல்லாஹ்.
எடுத்த டப்பாலாம் உள்ள வாங்கி வைங்க. போய் எடுத்து வாங்கிக்கம்மா. வேனில் எம்டிஆர் தான் அனுப்பணும். கஞ்சியெல்லாம் இறக்குங்கம்மா. எல்லாம் கீழே அவங்கள்ட்ட கொடுங்க. எல்லாத்தையும் எல்லாத்தையும் கிளியர் பண்ணிக்கோங்கம்மா. அம்மா.
இஸ்லாம் சகோதரர்களே, ரமலான் மாதத்துடைய 22வது நாளான இன்று ரமலான் நோன்பு திறக்கின்ற நிகழ்ச்சியிலே உங்களோடு சேர்ந்து நாங்களும் இங்கே பங்கேற்பதற்கான வாய்ப்பை உருவாக்கி தந்ததற்காக உங்களுக்கு நாங்கள் எங்களுடைய நன்றியையும் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். என்றைக்குமே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையிலான அரசு என்பது சிறுபான்மை மக்களுக்கு அரணாக, உறுதுணையாக, பாதுகாவலனாக இருக்கக்கூடிய ஒரு அரசு என்பதை நீங்கள் அறிவீர்கள். நம்மை பொறுத்த வரைக்கும் தமிழகத்திலே இருக்கக்கூடிய அனைவரும் சகோதரர்கள். எனவே அந்த சமத்துவத்தை உறுதிப்படுத்துவதுதான் எல்லோருக்கும் எல்லாம் என்கின்ற திராவிட மாடல் சித்தாந்தமாகும். ஏற்றத்தாழ்வுகள் இல்லாத ஒரு சமுதாயம் உருவாக வேண்டும். இங்கே பள்ளத்தை மேடாக்குகின்ற செயலே தவிர மேட்டை பள்ளமாக்குகின்ற செயல் அல்ல. எனவே எல்லோரும் ஒன்றாக ஒரே மாதிரியாக இருக்க வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பல்வேறு நலத்திட்டங்களை முன்னிறுத்தி அனைத்து மக்களுக்கும் பயன்படுகின்ற வகையிலே ஒரு சிறப்பான ஒரு ஆட்சியை தந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனோமேயானால் இன்றைக்கு தனக்கு வாக்களித்தவர் வாக்களிக்காதவர் என்ற வித்தியாசம் வராமல் வாக்களித்தவர்கள் பெருமைப்படுகின்ற வகையிலேயும் வாக்களிக்காதவர்கள் இப்படிப்பட்ட ஒரு நல்ல அரசுக்கு நாம் துணையாக இருக்க தவறிவிட்டோம், தொடர்ந்து நிச்சயமாக இவர்களுக்கு ஆதரவாக இருக்க வேண்டும் என்று எண்ணக்கூடிய அளவிலே ஒரு சிறப்பான ஆட்சியை மக்கள் நலன் கருதி நடத்தி கொண்டிருக்கிற அரசுதான் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய அரசாகும். எனவே இன்றைக்கு இந்திய ஒன்றியத்திலே பல்வேறு பிரச்சனைகளை இன்றைக்கு எடுத்து வைத்தாலும் கூட மதவாதம் பிடிக்காத, மதம் பிடிக்காத ஒரு அரசு இருக்கிறது என்று சொன்னால் அது நம்முடைய தமிழ்நாடு அரசு தான். இங்கே மதத்துக்கு வேலை இல்லை. மதம் பிடிக்காத ஒரு அரசு, அனைவரையும் சமமாக சமத்துவமாக கருதுகிற அரசாகும். எனவே இங்கே எல்லாமே பசுமையாக இருக்க வேண்டும், வெண்மையாக இருக்க வேண்டும் என்று எண்ணுகின்றவர்களை தவிர நாம் காவிமயமாக்கி அதை இரத்தக்களரி உருவாகக்கூடாது என்று எண்ணுகிற ஒரு முதலமைச்சர் தான் இன்றைக்கு தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்றார். எனவே அந்த வெண்மை புரட்சிக்கும் பசுமை புரட்சிக்கும் உறுதுணையாக மக்களை அரவணைத்து செல்கிற முதலமைச்சருக்கு என்றைக்குமே உறுதுணையாக இருக்கக்கூடியவர்கள் நீங்கள் என்பது நாடறிந்த உண்மை. அந்த ஒற்றுமை திராவிட முன்னேற்ற கழகத்தோடு இணைந்த இந்த சகோதரத்துவம் என்றைக்கும் தொடர வேண்டும் என்று இந்த ரமலான் நோன்பு திறக்கின்ற நிகழ்ச்சியிலே உங்களிடத்தில் கேட்டுக்கொண்டு உங்கள் அத்தனை பேருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களை கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.